Aishutte Channel.
Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இந்த தானத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் நம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். இந்த நாளுடைய சிறப்பு என்ன, என்ன தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷா சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். புதன் நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் இந்த பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. புதனுக்குரிய நட்சத்திரம் கேட்டை. புதன் பகவானை வழிபாடு செய்ய அறிவாற்றலானது மேலோங்கும். புதன் புத்தி காரகன் அல்லவா, அதனால இந்த நாள்ல மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் படிப்பிற்கு தேவையான உபகரணங்களை வாங்கி ஒரு ஏழை குழந்தைக்கு உங்கள் கையால் தானம் கொடுக்க வேண்டும். குறைந்தபட்சமாக உங்களால் முடிந்த அளவிற்கு ஒரு நோட்டோ ஒரு பேனாவோ வாங்கி கொடுக்கலாம்.
Aishutte Channel.
உங்களுக்கு பொருளாதார வசதி மேலோங்கி இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி தானம் கொடுக்கலாம், அல்லது படிப்பிற்கு தேவையான செலவுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். முடிந்தால் இந்த நாள்ல வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நவகிரக சந்நிதியில புதன் பகவானுக்கு இரண்டு மண் அகல் விளக்குகள்ல நெய் ஊற்றி தீபம் ஏற்றி இந்த நோட்டு புத்தகத்தை புதன் பகவானின் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்த பிறகு அந்த நோட்டு புத்தகத்தை ஒரு ஏழை குழந்தைக்கு தானம் கொடுப்பது சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு. அரை கிலோ பச்சை பயிறு வாங்கி யாருக்கேனும் தானம் கொடுத்தாலும் சிறப்பான பலனை நம்மால் பெற முடியும். ஏன்னா அந்த பச்சை பயிரானது புதன் பகவானுக்குரிய தானியம். இதில் சுண்டல் செய்து அர்ச்சனை செய்து அந்த சுண்டலை கோவிலுக்கு வரக்கூடியவர்களுக்கு தானமாக கொடுங்கள். இதுவும் சிறப்பான பலனை நமக்கு கொடுப்பதோடு பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு ஆற்றலை கல்வியில் மேலோங்கி இருப்பதற்கு சிறப்பான சூழலை இந்த தானமானது அமைத்து கொடுக்கும்.
Aishutte Channel.
இந்த வழிபாட்டை இந்த சிறப்பான நாள்ல மேற்கொள்ளும் பொழுது கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும் என்பது நம்பிக்கை. ஏன்னா புதன் பகவானுக்குரிய கேட்டை நட்சத்திரம் புதன்கிழமையில வர்றது சிறப்பு. அதனால இந்த நாளை தவறவிடாதீர்கள். இந்த கேட்டை நட்சத்திரமானது செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணிக்கு மேலாகவே தொடங்கி விடுகின்றது. செவ்வாய்க்கிழமை கேட்டை நட்சத்திரத்துல முருகப்பெருமானுக்கு உங்கள் கையால் அரளிப்பூ வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொண்டால் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. வாய்ப்பு உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமையே இந்த தானத்தை செய்யலாம். முடியாதவர்கள் புதன்கிழமை அன்று செய்யலாம். ஏன்னா இன்றைக்கு பௌர்ணமி திதியும் இருக்கு.
Aishutte Channel.
ஆக மொத்தத்துல இந்த செவ்வாய்க்கிழமைகள்லயோ அல்லது புதன்கிழமைகள்லயோ செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய அருளும் அம்பாளுடைய அருளும் ஒன்று சேர நமக்கு கிடைக்கும். அதனால இந்த சிறப்பான நாள்ல உங்களால் முடிந்த அளவிற்கு படிப்பிற்கு தேவையான உபகரணங்களை வாங்கி தானம் கொடுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.